எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைசாக அமாவாசை எனப்படும் இந்த சித்திரை அமாவாசை ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசையாக சொல்லப்படுதுங்க. இந்த வருடமானது 2025வது வருடம் ஏப்ரல் 27ஆம் தேதி அன்று வருதுன்னே சொல்லலாங்க. அன்று தடைகளை நீக்கி அதிர்ஷ்டத்தை வரவழைக்க சில மந்திரங்களை நம்ம உச்சரிக்கிறது நம்மளுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி திருமூர்த்திகளின் அருளை பெற அரச மரத்தை வணங்குவதும் லட்சுமி தேவியை வழிபடுவதும் ரொம்ப ரொம்ப சிறந்ததாக சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் புத்ரு தோஷத்திலிருந்து விடுபடவும் கங்கை நதியில் நீராடவும் இது ஒரு உகந்த நாளாக சொல்லப்படலாங்க. இந்த நாளில் நம்ம சொல்ல வேண்டிய 5 சக்தி வாய்ந்த மந்திரங்களை நம்ம வாழ்க்கையில் அமைதி, வெற்றி, ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை தரும் ஒரு செயல்னே சொல்லலாங்க. இதை மறக்காமல் அனைவருமே செஞ்சு பாருங்க. நீங்கள் அமாவாசை விரதம் கடைபிடிப்பவங்களாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சித்திரை அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான நாளாக சொல்லலாங்க. அன்னைக்கு கடவுளை ஆசீர்வாதத்தை நம்மளால் பெற முடியுங்க. இந்துக்கள் அன்று அரச மரத்தை வழிபடுவாங்க. இதன் மூலமாக மும்மூர்த்திகளோட அருளை நம்மளால் பெற முடியும்னே சொல்லலாங்க. அதே மாதிரி திருமகளை வணங்கி வீட்டில் செல்வ செழிப்பை கொண்டு வரவும் நம்மளால் முடியும். பித்ரு தோஷத்தில் இருந்து விடுபட இந்த நாள் சிறந்ததாகவே சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏழைகளுக்கு உணவு மற்றும் தேவையான பொருட்களை நம்ம தானம் செய்கிறதுனால நம்மளுடைய தோஷங்கள் அனைத்துமே விலகுவதாக சொல்லப்படுறாங்க. இதனால் கடவுளானது மனம் குளிர்ந்து முன்னோர்களோட ஆத்மாவும் சாந்தி அடையணும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருதுங்க. அன்று கங்கை நதியில் நீராடினால் புண்ணியம் கிடைக்கும். இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைகளில் நம்ம இன்னும் என்னென்ன விஷயங்களை செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் தோஷங்கள் அனைத்துமே போக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சித்திரை அமாவாசையானது ஏப்ரல் 27ஆம் தேதி வருதுங்க. அன்றைய தினம் சில மந்திரங்களை சொல்வதன் மூலம் பல தடைகளை நம்மளால் நீக்க முடியும்னு சொல்லலாங்க. குறிப்பாக வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள், துரதிர்ஷ்டம் போன்றவற்றை அனைத்துமே விரட்டலாங்க. இந்த மந்திரங்களை எப்படி எப்போது நம்ம உச்சரிக்க வேணும் அப்படின்னா, அமாவாசையில் சொல்ல வேண்டிய 5 மந்திரங்கள். உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாக வெற்றி அடைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற மந்திரத்தை நீங்கள் அமாவாசை நாட்களில் உச்சரிக்கிறாங்க. விஷ்ணுவுக்கு உகந்த இந்த மந்திரமானது பல தடைகளை நீக்குங்க. குறிப்பாகவே வேலை, உறவு, வளர்ச்சி போன்றவற்றில் இருக்கும் தடைகள் அனைத்துமே விலகுவதாக சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரத்தை பக்தியுடன் சொன்னால் வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. அடுத்தபடியாக விஷ்ணு காயத்ரி மந்திரம். ஓம் நாராயண வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரதோஷயாத் என்ற மந்திரத்தை ருத்ராஜ மாலையை வச்சு 108 முறை நீங்கள் சொல்ல வேணுங்க. இதனால் பல நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க. இந்த மந்திரம் பாசிட்டிவ் எண்ணங்களை அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக உணர்வையும் உங்ககிட்ட அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. ஓம் சர்வபாதா வினிர்முக்தே தான தன்யா சுதன்ஹ வித போன்ற மந்திரங்களையும் நீங்கள் சித்திரை அமாவாசையில் சொல்லலாங்க. இந்த மந்திரம் தடைகளை நீக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் நலமாக இருக்கவும் இந்த மந்திரம் உங்களுக்கு யூஸ் ஆகுன்னு சொல்லலாங்க. வீட்டில் செல்வமும் பெருகும். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. நம்மள நிறைய பேர் ஜாதகம் பார்க்குற பழக்கம் இருக்குங்க. அதில் நிறைய பேர் ஜாதகக்காரர் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு ஜாதகத்தில் தோஷம் இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அது நாம் இன்றைக்கி வாழ்கிற வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே படும் இன்னல்களும் துன்பங்களும் சொல்லல அடங்கவே முடியாதுங்க. இது அனைத்துமே நம்மளுடைய பிறவி பலன், அதாவது கர்ம பலன் என்று சொல்லப்படுதுங்க. இது மட்டும் இன்றி கிரக தோஷங்கள், நேரம் சரியில்லாத போன்றவையும் ஒரு காரணமாகவே சொல்லப்படுதுங்க. இவை அனைத்திலுமே விட மிக முக்கியமான ஒன்று பித்ரு தோஷங்க. இந்த பித்ரு தோஷம் மட்டும் ஒரு குடும்பத்தில் இருந்தால் அந்த குடும்பம் அத்தனை எளிதில் நிம்மதியான வாழ்க்கையை வாழவே முடியாதுங்க. இவை அனைத்திலிருந்தும் விடுபட நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்களை செஞ்சாவே நம்மளுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுன்னு சொல்லலாங்க. அந்த தோஷம், பித்ரு தோஷம் நீங்கள் அமாவாசை வழிபாட்டில் நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அமாவாசை திதியானது மாதந்தோறுமே வந்தால் கூட ஒரு சில மாதங்களில் வரும். இந்த அமாவாசை மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் ஏப்ரல் 27ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நாம் செய்யக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் பல மடங்கு பயனுள்ளதாக மாற்றும் என சொல்லப்படுதுங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல அமாவாசை எப்போது என்று நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணுங்க. இந்த அமாவாசையானது 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை துவங்கி 28/4/2025 திங்கட்கிழமை அதிகாலை வரைக்குமே அமாவாசை திதி இருக்குன்னு சொல்லலாங்க. ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே அமாவாசை திதி இருக்கும் பட்சத்தில் அன்றைய தினமே நம்ம அமாவாசை அன்று செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லலாங்க. அமாவாசை அப்படின்னாவே முதல்ல நம்ம செய்ய வேண்டியது நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது தாங்க. ஆகையால் அமாவாசை திதி கொடுக்குறவங்க அன்றைய தினத்தின் மதியத்திற்குள்ளே நீங்கள் கொடுத்துறது ரொம்பவும் சிறந்ததுங்க. இது நம்முடைய குடும்பத்தை பித்ரு தோஷம் வராமல் காக்குங்க. அடுத்ததாக அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில வரதுனால அன்றைய தினத்தில் சூரிய பகவானை வழிபடுவதும் சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்குன்னு.
சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டோட பூஜை அறையில் ஒரு சுத்தமான சொம்பில் தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. அதனோட பக்கத்தில் ஒரு சிறிய அகல் விளக்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுறது ரொம்பவும் சிறந்ததுங்க. இதோட உங்களால் முடிந்த ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தையும் படைத்து சூரிய பகவானை நினைத்து மனதார பிரார்த்தனை செய்யுங்க. இந்த பிரார்த்தனையானது உங்களுடைய வேலை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளையுமே சரி செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் வருமானத்திற்கு வழியையும் கொடுக்கும். வேலை வருமானம் போன்றவற்றுக்கு காரிய கர்த்தமாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். ஆகையால் இந்த சித்திரை அமாவாசையில் இந்த சூரிய வழிபாடு நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுன்னு சொல்லலாங்க. அடுத்ததாக செய்ய வேண்டியது சந்திர வழிபாடுங்க. அமாவாசை அன்று செய்யப்படும் சந்திர வழிபாடும் மிகவும் விசேஷமாகவே சொல்லலாங்க. அதற்கு அன்றைய தினத்தில் உங்களோட வீட்டில் அருகில் உள்ள நவகிரக ஆலயத்திற்கு சென்று நவகிரகத்தை நீங்கள் வழிபடுறது ரொம்பவும் சிறந்ததுங்க. இந்த நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து சந்திர பகவானை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்போது நம்முடைய மனம் தெளிவடைவதுடன் திடமான முடிவுகளை எடுக்கவும் வாழ்க்கையை நம்ம செம்மையாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வழிபாடு உதவி புரியும் என்று நிச்சயமாக சொல்லலாங்க. இவை அனைத்தையும் விட முக்கியமானதாக சொல்லப்படுவது அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வது. தானத்திலேயே தானம் சிறந்த தானம் அன்னதானங்க. இந்த தானத்தை நீங்கள் செய்யறது அன்றைய தினத்தில் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து யாரேனும் ஒருவருக்காவது உணவு தானம் செய்யறது ரொம்பவும் சிறந்ததுங்க. இப்படி செய்யறதுனால இது நம்மளோட முன்னோரின் ஆசையை பெற்று தருவதோட நம்மளுடைய சந்ததியினரையும் வாழ்க்கையும் சிறப்புடன் வாழவும் மென்மேலும் முன்னேற்றமாக செல்லவும் உதவி புரியுன்னு சொல்லலாங்க. இந்த சித்திரை அமாவாசையில் நம்ம செய்யும் வழிபாட்டுடன் இந்த விஷயங்களை செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள சந்தோஷங்கள் துன்பங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆகுவதுடன் குடும்பம் மென்மேலும் வளருன்னே சொல்லலாங்க. நல்லதொரு செழிப்பான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த வழிபாட்டில் முழுமையாக நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் நடக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த அமாவாசை நாட்களில் முக்கியமாக காகத்திற்கு சாதம் வைக்கிறது ஒரு ரொம்பவும் சிறந்த பழக்கம்னே சொல்லலாங்க. இப்படி நம்ம சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் வந்து காக்கை வடிவில் வந்து சாப்பிடுவதாக ஒரு ஐதீகமாகவே சொல்லலாங்க. நம்ம தினமும் கூட காகத்திற்கு சாதம் வைக்கிறாங்க. நம்ம தினமுமே காலையில் சாதம் வைக்கும்போது உங்களோட வாழ்வில் தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நம்மளுடைய முன்னோர் வழிபாடுதாங்க. மறைந்த முன்னோர்கள் வந்து காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக சொல்லப்படுதுங்க. இதனால் பித்ருக்களோட ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்து வருதுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய காக்கை சனி பகவான் வாகனங்க. காக்கைகளுக்கு உணவு அளிப்பது சனிக்கு மகிழ்ச்சி தருமா. யம தர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து நம்மளுடைய மனிதர்கள் வாழும் இடம் சென்று அவங்களோட நிலையை அறிவாராம். அதனால் காக்கைகளுக்கு உணவு அளித்தால் யமனும் மகிழ்வாருன்னே சொல்லலாங்க. யமனும் சனியும் சகோதரர்கள் ஆவாங்க. அதனால் காக்கைகளுக்கு உணவிடுறதுனால இருவருமே ஒரே சமயத்தில் திருப்தி அடைவார்களாம். இது வரைக்குமே காகத்திற்கு நீங்கள் சாதம் வைக்காமல் இருந்தால் கூட பரவாயில்லைங்க. வரக்கூடிய அமாவாசை தினத்தில் நீங்கள் நிச்சயமாக காகத்திற்கு சாதம் வச்சு பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில் இருக்குன்னே சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சித்திரை அமாவாசையில் என்னென்ன பரிகாரங்களை செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்படையலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All views, thank you.